அண்ணன் தங்கை சற்றே சோகமாய் அமர்ந்திருந்த அம்மாவின் தோள் மீது கை வைத்து, என்னாச்சு என் தெய்வ தாய்க்கு என கிண்டலாய் கேட்டான் மகன் வாசுதேவன். அம்மா சற்றென அவனை பார்த்து, டே வாசு, நீ நேற்று எனக்கு மாத்திரைக்கு கொடுத்த பணத்தை உன் தங்கச்சி அகல்யா பியூட்டி பார்லர் போகிறதுக்காக என் கையிலது அப்படியே புடுங்கிட்டு போயிட்டாடா. அவளோட அடாவடித்தனத்தை கேட்க ஆளே இல்லையா என சொல்லும் போதே கண்களில் தாரத்தாரையாய் கண்ணீர் வடிந்தது அம்மா செண்பகத்திற்கு. சரி விடுங்கம்மா, இரண்டாயிரம் ரூபாய் தானே, அதை நானும் திரும்ப உங்களுக்கு தரேன், போனா போறா, சின்ன பொண்ணு தானே என்று சொன்ன மகனை பார்த்து, டே நீ உன் தங்கச்சிக்கு கொடுக்குற செல்லந்தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்குற, உன்னால தான் அவ கெட்டு குட்டிச்சோரா ஆயிட்டா என்று அம்மா அவனிடம் தங்கை அகல்யாவை திட்ட ஆரம்பித்தாள். அவசரமாய் வாசுதேவன் அம்மாவிடம், தங்கச்சியை திட்டாதீங்க, பாவம் அரியா வயசு, இப்போதானே காலேஜுக்கு போயிருக்கிறா, மற்ற பிள்ளைங்களை பார்த்து எல்லா ஆசைங்களும் அவளுக்கும் வரதானே செய்யும், நாம தான் விட்டு பிடிக்கணும், சீக்கிரமாக மாறிடுவா என தாயை சமாதானப்படுத்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் வாசுதேவன். அடுத்த நொடி தங்கையின் அறையிலிருந்து மனைவி வாசுகியின் அழைப்பு வர அங்கே வேகமாய் விரைந்து சென்றான் வாசுதேவன். ஏங்க இதெல்லாம் என்னன்னு தெரியுதா என மனைவி வாசுகியை கேட்க அவள் கை காட்டிய திசையில் குவிந்து கிடந்தன தங்கைக்கு வந்த ஆன்லைன் பார்சலா கவர்கள். இப்போதான் புரியுது ஏன் உங்கள் வருமானத்தில் இந்த குடும்பத்தை நடத்த முடியலன்னு. இப்படி அவ செலவு செஞ்சால் நீங்கள் சீக்கிரமாகவே கடனாளி ஆக வேண்டியதுதான், ஓவரா ஆடுறா என ஒவ்வொரு கவராக எடுத்து பணக்கணக்கு போட்டுக்கொண்டே தூக்கி போட்டான். சரி சரி விடுடி, ரொம்ப கணக்கு பார்க்காத, நான் தங்கச்சிக்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், சின்ன பொண்ணு தானே, நீ இதை பற்றி அவகிட்ட எதுவும் கேட்கக்கூடாது என சொல்லி மனைவியையும் சமாதானப்படுத்தி விட்டு வரவேற்புக்கு வந்தான் வாசுதேவன். ஒரு வழியாக இரண்டு பேரை சமாளித்த திருப்தியில் அப்பாடா என வாசுதேவன் சோஃபாவில் அமர்ந்தான்.
அப்பொழுது அங்கே அவனது பன்னிரண்டு வயது மகன் சரத் ஓடி வந்து, அப்பா இந்த அத்தையை பாருங்கப்பா, எனக்கு கொடுக்காம தினமும் காலேஜ் விட்டு வரும்போது பீஸா, சாக்லேட், ஐஸ்கிரீம்னு சாப்பிட்டு வருது. கடை பில்லை கசக்கி மூலையில் எரிஞ்சிருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்று கத்த. அதை கேட்டு கடுப்பாகி அவன் தலையில் ஓங்கி குட்டு வைத்த வாசுதேவன், ஆமாம் இவன் பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர், பெருசாக கண்டுபிடிச்சிட்டான், ஏண்டா சாப்பிட்றது ஒரு குத்தமாடா, போய் படிக்கிற வேலையை பாரு என்று அவனை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சிக்க அவனும் விடாத, அப்பா உங்கள் தங்கச்சி வெளியில் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் வீட்லேயே எனக்கு கொடுக்காம ஆர்டர் போட்டு சாப்பிடுது, இனிமேல் நீ அத்தைக்கு பாக்கெட் மணி எதுவும் கொடுக்கக்கூடாது என கோபமாய் கத்தியபடி சேகரித்து வைத்திருந்த கடை பில்களை அப்பாவின் கையில் திணித்த சரத், டி சரத் நீயுமாடா என தலையில் அடித்து கொண்டு கத்திய வாசுதேவன் திரும்பி தனது வயதான தந்தையை பார்த்து, அப்பா நீங்க மட்டும் ஏப்பா சும்மா இருக்கீங்க, உங்க பங்குக்கு தங்கச்சியை பத்தி ஏதாவது சொல்லலையா என கிண்டலாய் கேட்க, டே வாசு சொல்லாம என்ன, நீ எப்ப கேப்பா என்று காத்துக்கிட்டு தான் இருந்தேன். இங்கே பாருடா, உன் தங்கச்சியோட ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. அவ காலேஜுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போறப்ப பாரு, பார்க்க சகிக்கல. கால்களின் வடிவம் தெரியும்படி காலோடு ஃபெவிகால் போட்டு ஒட்டினார் போல் போடும் லெகின்ஸ் பேண்ட்டும் ஸ்லீவ்லெஸ் பனியனும் பார்க்க என் கண்கள் கூசுது. படிக்க போறாளா அல்லது வேற எதுக்காவது போறாளான்னு கூட தெரியல. பொண்ணை வளர்க்க சொன்னா ஒரு தருதலைய உங்க அம்மா வளர்த்து வச்சிருக்கா என கோபமாக அப்பா கத்த, விடுங்கப்பா எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றான் மகன் வாசுதேவன். பாப்பாடா பாப்பா, இன்னும் அவ என்னென்ன சேட்டைகள் செய்ய போறாளோ தெரியல. அவ வீணா போனதுக்கு முழு காரணமே நீந்தாண்டா என்றார் அப்பா. ஏண்டா மகனே, உனக்கு தங்கச்சி பாசம் இருக்க வேண்டியதுதான். அதுவே நாளைக்கு அவ வாழ்க்கையில் தடுமாற வச்சிடக்கூடாது பாரு. இப்பவே அவ உன்னை தவிர வேற யாரையும் மதிக்க மாட்றா என்று கூறி எல்லாம் என் தலையெழுத்து என சொல்லிக்கொண்டே நாற்காலியிலிருந்து எழுந்தார். இதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மகன் மகனின் கோபமோ திடீரென மலையேறியது. அனல் கக்கும் எரிமலையாய் வெடித்தான் வாசுதேவன். எல்லோரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இன்னும் இந்த வீட்டில் சுவத்துல ஓடுற பல்லியும் தரையில ஓடுற கருப்பாம்பூச்சி மட்டும்தான் என் தங்கச்சியை பத்தி குறை சொல்லலை. சின்ன பொண்ணு தானே அவ, வயசு கோளாறு, நாம தான் அவளுக்கு மெதுவாக எடுத்துரைத்து புரிய வைக்கணும். எடுத்தோ கவுத்தோன்னு என உங்களை மாதிரி எல்லாம் என்னால் இருக்க முடியாது. தயவு செஞ்சு இனிமேல் யாரும் அவளை பற்றி எதுவும் பேசக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் என்று தனது அறைக்குள் சென்று கதவை வேகமாய் அடித்து சாத்தினான். அன்று மாலை தங்கை தனது த கைபேசியில் உறவாடி இல்லை இல்லை உரையாடி கொண்டிருக்க அவள் அருகில் வந்து வாசுதேவன், டி தங்கம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா, வரியா போவோம் என கேட்க குஷியாக கிளம்பினாள் தங்கை. நானும் உன் கூட வரேப்பா என மகன் சரத்தை பார்த்து, நீ ஹோம்ஒர்க் பண்ணு, நானும் அத்தையும் போயிட்டு வந்துடுறோம் என கூறி நேராக கடைவீதிக்குள் நுழைந்து பெரிய துணிக்கடை முன் காரை நிறுத்தினான் வாசுதேவன். தங்கையை உள்ளே அழைத்து போய், டே செல்லம், நீ போற ட்ரெஸ் எல்லாம் நல்லாவே இல்லை, இந்த அண்ணன் வாங்கி தரேன், அதை இனி நீ போட்டுக்கிறியா என கேட்க பாச கைத்தால் கட்டி போட்ட பூம்பூம் மாடு போல தலையை ஆட்டி சரிண்ணே என்றாள். பின்னர் அவளுக்கு பொருத்தமான ஒரு டஜன் நல்ல விலை உயர்ந்த உடைகளை வாங்கி தந்து அசத்தினான் வாசுதேவன். இனி தங்கையின் உடையில் நிச்சயம் அப்பாவுக்கு மாற்றம் தெரியும் என மன நிம்மதியில் அடைந்தான் தங்கை மேல் அக்கறை கொண்ட அண்ணன். பின்னர் அவள் எதிர் எதிர்பாராத விதமாய் அவளை அழைத்து கொண்டு போய் நல்ல உணவு விடுதியில் அமர செய்து அவளுக்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிட செய்து மகிழ்ந்தான். தங்கையின் தலையை தடவி கொடுத்தபடி, ஏமா உன் முகம் முன்ன போல பிரகாசமா இல்லையே, முகத்தில் ஏதோ வித்தியாசம் தெரியுது, பியூட்டி பார்லர் அடிக்கடி போறியோ என கேட்க அவளோ ஆமாண்ணா என முகம் அசைக்க, ஏண்டா நீ மேக்கப் போடாமலே அழகுதானே, எப்பவுமே இயற்கை அழகு அழகுதான், நீ இனிமேல் கல்யாண காட்சி ஏதாவது விஷயத்துக்கு போனால் மட்டும் மேக்கப் போட்டுக்க, அது போதும், அதிகமாக மேக்கப் போட்டால் நம்ம காசும் வீணாகி உன் முகப்பொலிவும் சீக்கிரமாக இழந்துருவ, இந்த அண்ணன் சொல்ற
கேப்பாய் என நினைக்கிறேன் என்று பக்குவமாய் எடுத்துரைத்தான். அதை ஆமோதி போல்போ, ஆமாண்ணா நீ சொல்றது நிஜதான், என் முகத்துல பாரு அங்கங்கே பிம்பிள்ஸ் வந்துருச்சு என்று கூறினாள். ஏனோ வெளியில் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றியோ அதனால் தான் இப்படி ஆயிடுச்சோ என கவலையோடு கேட்ட தங்கை, ஆமாடா
சரியா சொன்ன, தேவையில்லாமல் வெளியில் சாப்பிட்டு நாம ஏன்டா நம்ம உடம்பை கெடுத்துங்க? ஆசையாக இருந்தால் சொல்லு, இப்படி நல்ல ஹோட்டலுக்கு அண்ணன் கூட்டிகிட்டு வரேன், நல்ல உணவாக சாப்பிடும், காசு போனால் பரவாயில்ல, கண்டதை சாப்பிட்டு உடம்பை வீணாக்கிறாத. நீ என் பட்டு சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த கையில தான் உன்னை தூக்கி கொஞ்சுவேன், இன்றைக்கு உன்னை நான் அப்படிதாம்மா பார்க்குறேன் என்று வாசுதேவன் சொன்னதை கேட்டு மடை திறந்த வெள்ளமாய் வழிந்தோடியது தங்கையின் கண்ணீர். அவளது கண்ணீரை துடைத்து விட்ட வாசுதேவன் தங்கையை நோக்கி, என் அம்மா கிட்ட பணம் வாங்கினியா? இனிமே அம்மா கிட்ட பணம் கேட்காத, அவங்க வருத்தப்படுறாங்க, திட்டுறாங்க, நீ எப்போ கேட்டாலும் கொடுக்கதானே என சொல்லுவோம். அண்ணா, என்னை புரிஞ்சுக்கிட்டது நீங்கள் மட்டும்தான். வீட்டில் எல்லோரும் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னை திட்டும்போது ஒவ்வொரு முறையும் எனக்கு செல்லம் கொடுக்க உங்களையும் சேர்த்து தான் திட்டுறாங்க. அது எனக்கு புரியாமல் இல்லை. உங்கள் பேர் கெட்டு போகிறாப்புல நானும் இனி நடந்துக்க மாட்டேன் என விசும்ப ஆரம்பித்தாள். அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்களும் நானும் ஒரு முகத்தில் உள்ள இரு விழிகளை போன்றவர்கள். அதில் ஒன்று கெட்டு போனாலும் அது பாதிப்பு மற்றொரு கண்ணையும் பாதிக்கும். இனி உங்களை பாதிக்கும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டேன், இது சத்தியம் என்று சொன்ன அன்பான தங்கையின் கையை பிடித்து கொண்டு வீட்டுக்கு செல்ல காருக்கு விரைந்தான் வாசுதேவன்.